லேடி பவர் ஸ்டாராக அறியப்படும் சாய்பல்லவி தனது அற்புத நடிப்பாலும் நடனத்தாலும் ரசிகர்களை தொடர்ந்து கவர்ந்து வருகிறார். இவரது எளிமையான தோற்றமும் அனுசரணை நிறைந்த பேச்சும் தான் இவருக்கு பெரிய அளவில் ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கியுள்ளது. இந்த காரணத்திற்காகத்தான் லேடி பவர் ஸ்டார் என்றும் சாய் பல்லவியை தெலுங்கு ரசிகர்களால் அழைக்கப்படுகிறார். சாய்பல்லவி சமீபத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக நடித்து வெளியான அமரன் திரைப்படம் மிகப்பெரிய ஹிட் அடித்தது. சுமார் 300 கோடி வரை இந்த படம் வசூல் செய்த நிலையில் சிவகார்த்திகேயன் நடிப்பை விட சாய்பல்லவி நடிப்பு தான் ரசிகர்களை கவர்ந்தது. இந்த படத்திற்காக சாய் பல்லவிக்கு தேசிய விருது கிடைக்கலாம் என்பதே சினிமா விமர்சகர்களின் கருத்தாக உள்ளது. இந்த நிலையில் நடிகை சாய் பல்லவியின் புத்தாண்டு கொண்டாட்ட புகைப்படங்கள் வைரலாகி வருகிறது. இதில் மிகவும் சாதாரண பெண்ணாக பக்தர்களில் ஒருவராக காட்சியளிக்கிறார். சில நடிகைகள் பார்ட்டி, வெளிநாடு என புத்தாண்டை விமர்சையாக கொண்டாடும் நிலையில் சாய் பல்லவியின் இந்த எளிமை பார்ப்பவர்களை ஆச்சரியத்தில் மூழ்கடித்துள்ளது. புத்தாண்டு தினத்தன்று சாய்பல்லவி தன்னுடைய குடும்பத்துடன் பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளார். அனைவருடனும் சேர்ந்து கோயிலுக்கு சென்று தியானத்தில் ஈடுபட்டார். புத்தாண்டை முன்னிட்டு பாபா கோயிலில் தியானம் இருந்தார். புத்தாண்டு கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட சாய் பல்லவியின் புகைப்படங்கள் தற்போது வைரலாகி வருகிறது. இதில் சிவப்பு நிற உடையில் காட்சியளிக்கிறார். கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கினாலும் எளிமையை தான் விரும்புகிறேன் என அடிக்கடி சொல்லும் சாய்பல்லவி அதை பலமுறை தன்னுடைய செயல்களிலும் இதுபோல் நிரூபித்து வருகிறார். எவ்வளவு உயர்ந்தாலும் எளிமையாக இருக்க வேண்டும் என்பதற்கு சாய்பல்லவி ஒரு சிறந்த உதாரணம்.